வணக்கம் நண்பர்களே, இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம திண்டுக்கல்லேருந்து ரீஒர்க்காக கொடுத்துருந்த ஆம்பு எல்லாமே ஃபுல்லாக ரெடி பண்ணியிருந்தேன். ஷார்ட்ஸ்லையும் போட்டிருந்தேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து எல்லாமே டோட்டலாக நம்ம வந்து எப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்தால் நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் ரெண்டு ஆம்பிள்ஃபயர்னு சொல்லிட்டு. அந்த ஆம்பிள்ஃபயரில் நீங்கள் ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா எப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ இது ஃபுல்லாகவே இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்படி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு கம்பல்சரி நான் இப்போ சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்டீரியரில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 27 0 27 உங்களுக்கு வந்து ஒரு 7 8 ஆம்பியர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெக்டிஃபைட் செக்ஷன் போட்டுட்டு நம்ம வந்து இதில் வந்து 63 வோல்ட்டில் 50 வோல்ட்டில் 10,000 யூஎஃப் ரெண்டு கெப்பாசிட்டி ஆட் பண்ணியிருக்கோம். தனியாக இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபேனுக்காக நம்ம வந்து ரெக்டிஃபைட் பண்ணியிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட மோனோ போர்டு, சரிங்களா? மோனோ அண்டு ஸ்டீரியோ ரெண்டுமே நம்மளுது. அதிலிருந்து மோனோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு போர்டு இருந்தது. அடுத்து வந்து ஸ்டீரியோக்கு வந்து எஸ்டிகே மாடல் இருந்தது. அது ரெண்டையுமே நம்ம எடுத்துகிட்டு இண்டிவிஜுவலாக நம்மளோட போர்டு போட்டு நம்மளோட ஓன் போர்டு போட்டு ஹீட் சிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 6 லீஃப் உள்ள ஹீட் சிங்கு நல்லா ஹெவியாக போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சரௌண்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா STK 4392 ஐசியும், சென்டருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிகேல 4392 ஐசியும் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து கொஞ்சம் இன்டர்சேஞ்ச் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் நம்ம இதில் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ரிசல்ட் வைஸ் நீங்கள் கேட்குறதோட பக்காவாக இருக்கும். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து சப்பு பிரி வந்து இதில் நம்ம இண்டிவிஜுவலாக ஆட் பண்ணியிருக்கோம். சரௌண்டுக்கும் சப்பு பிரிக்கும் நம்ம இதில் நம்ம போர்டு இதிலே பார்த்து டாட் பிசிபியில் போட்டு பண்ணியிருக்கோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா பேசிக் ட்ரிபிள் வந்து இதிலே நம்ம சேஸ்லேயே வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். நம்மளோட பேஸ் ட்ரிபிள் தான். ஆடியோ ரிசல்ட்னு வந்து பக்காவாக இருக்கும். வயரிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்கேன், சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஆம்பிள்ஃபயர் ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ஆடியோ டெஸ்டிங் வந்து கம்பல்சரி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டாச்சு. வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.